வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். அயன்மேன் ட்ரையாத்லான் போன்ற நிகழ்வுகள் உடல் திறன் இந்தியா இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் போக்குவரத்து திட்டமிடலை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு அலுவலகங்களில் தேவையற்ற பொருட்கள் அகற்றப்பட்டதன் மூலம் நான்காயிரத்து நூறு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். வாக்காளர் தீவிர திருத்த படிவங்களை இணையதளம் மூலம் நிரப்புவதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உலக துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அனீஷ் பன்வாலா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் ட்ரையாத்லான் போன்ற நிகழ்வுகள் உடல் திறன் இந்தியா இயக்கத்திற்கு பெரிய பங்களிப்பை வழங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இதுபோன்ற நிகழ்வுகளில் இளையோரின் பங்களிப்பு அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக பிஜேபியின் முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை, பெங்களூரு தெற்கு தொகுதி மக்களவை உறுப்பினர் திரு தேஜஸ்வி சூர்யா ஆகியோர் இதனை வெற்றிகரமாக நிறைவு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் திரு அண்ணாமலை மற்றும் திரு தேஜஸ்வி சூர்யாவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இளையோர் மத்தியில் விளையாட்டு உணர்வை அதிகரிக்கும் வகையில் இந்நிகழ்ச்சி அமைந்துள்ளதாகவும் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். நாட்டில் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் போக்குவரத்து திட்டமிடலை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். குருகிராமில் நடைபெற்ற நகர்ப்புற போக்குவரத்து தொடர்பான மூன்று நாள் மாநாட்டில் நிறைவுரையாற்றிய அவர், மண்டல இணைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார். நகர்ப்புறங்களில் பயண நேரத்தை குறைக்கும் வகையில் மண்டல விரைவு போக்குவரத்து கட்டமைப்பை விரிவுபடுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். தில்லியில் உள்ள இந்த சேவை சென்னை, மும்பை, பெங்களூரு போன்ற பிற முக்கிய பெருநகர பகுதிகளிலும் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் திரு மனோகர் லால் தெரிவித்தார். போக்குவரத்தில் பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாக செயல்பட்ட நகரங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் விருதுகள் வழங்கப்பட்டன. சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரத்திற்கான விருதை சென்னை நகரம் வென்றது. உலக பொது போக்குவரத்து தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. மக்களுக்கு பொது போக்குவரத்து எளிதில் கிடைக்கும் வகையிலும் காற்று மாசுபாட்டை குறைக்கும் வகையிலும் இந்த தினம் கடைபிடிக்கப்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நவீன மெட்ரோ ரயில் போக்குவரத்து, மின்சார பேருந்துகள் போன்ற வசதிகளை ஏற்படுத்தியுள்ளதன் மூலம் பயணங்களை எளிதாக்கி கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு அலுவலகங்களில் தேவையற்ற பொருட்கள் அகற்றப்பட்டதன் மூலம் நான்காயிரத்து நூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தூய்மை இந்தியா இயக்கத்தின் மூலம் இந்த ஆண்டில் மட்டும் எழுநூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக கூறினார். மத்திய அரசு அலுவலகங்களில் மேற்கொள்ளப்பட்ட தூய்மை இயக்கத்தின் மூலம் இருநூற்று முப்பத்தோரு லட்சம் சதுர அடி இடம் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த இயக்கத்தில் மின்னணு கழிவுகளை அகற்றுவதில் கூடுதல் கவனம் செலுத்தப்படுவதாகவும் திரு ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். வாக்காளர் தீவிர திருத்த படிவங்களை இணையதளம் மூலம் நிரப்புவதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் இதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். கைபேசி எண்களை பதிவு செய்துள்ளவர்களும் ஆதார் அட்டையில் இடம்பெற்றுள்ள பதிவுகள் பொருத்தமாக உள்ளவர்களும் இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை மாநில அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மாதம் சென்னையில் மட்டும் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்த உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் பிஜேபி அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இந்த மருந்தகங்கள் மூலம் குறைந்த விலையில் தரமான மருந்துகள் தங்களுக்கு கிடைப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
மக்கள் மருந்தகம் வந்ததுலேருந்து.
சாதாரண கூலி வேலை செய்கிற எல்லாருக்குமே அப்புறம் அந்த மெடிக்கல் வர முன்னாடியெல்லாம் வந்து ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் வீட்டுக்காரம்மா நான் என் வீட்டுக்கு சுகர் பிபி வாங்குவேன். ஆனால் மோடி மெடிக்கல் வந்ததுலேருந்து முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு மேலே இல்லை, எந்த செலவும் இல்லை. கூலிக்காரங்க நடுத்தர மக்கள் எல்லாமே இப்போ மோடி மெடிக்கல் தேடி தான் எல்லாம் வந்து மாத்திரை வாங்கிக்கிறாங்க.
எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட்டு. வெளியில் வாங்கும் போது டென் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் இப்படி மருந்து மாத்திரை ஆச்சு. இங்கே மக்கள் மருத்துவமனையில் வாங்கினால மாதம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் இப்படி ஆகுது. ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். பிலிப்பைன்ஸில் ஃபங்வோங் புயல் காரணமாக தொன்னூறாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களின் செயல்பாடுகள் குறித்து அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் புதுதில்லியில் இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் மத்திய அரசின் வேளாண் திட்டங்களின் அமலாக்கம் குறித்து ஒடிஷாவில் இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். பகவான் பிர்சா முண்டாவின் நூற்று ஐம்பதாவது பிறந்த ஆண்டு கொண்டாட்டத்தையொட்டி மும்பையில் இன்று முதல் பதினாறாம் தேதி வரை பழங்குடியின ஓவிய கண்காட்சி நடைபெறவுள்ளதாக மத்திய பழங்குடியினர் நலத்துறை தெரிவித்துள்ளது. தில்லியில் காற்றின் தரம் நேற்று மேலும் மோசமடைந்து தரக்குறியீடு முன்னூற்று எழுபதாக பதிவானதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. முல்லை பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் தலைமையிலான கண்காணிப்பு குழுவினர் நாளை ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். பாதுகாப்பு படை மற்றும் மத்திய அரசு துறைகளின் ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்களை புதுப்பிப்பதற்கான முகாம் தாம்பரத்தில் உள்ள விமானப்படை தளத்தில் நாளை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஏழு இடங்களில் நேற்று நடைபெற்ற தடுப்பூசி முகாம்களில் எழுநூற்று அறுபத்தேழு நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலக துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அனீஷ் பன்வாலா வெள்ளிப் பதக்கம் வென்றார். எகிப்தின் கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இருபத்தைந்து மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆசிய ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கசகஸ்தானில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் எழுபது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் குல்ஷன் குமார் தங்கப்பதக்கம் வென்றார். கபில் பார்மர், கோகிலா வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஆடவர் தொன்னூற்றைந்து கிலோ எடைப்பிரிவு மற்றும் குழு பிரிவிலும் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது.
கோவாவில் நடைபெற்ற அயர்ன்மேன் ட்ரையாத்லான் போட்டியில் டிம் டிம் சர்மா வெள்ளிப்பதக்கம் வென்றார். மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அயர்ன்மேன் ட்ரையத்லான் போன்ற நிகழ்வுகள் உடல் திறன் இந்தியா இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் போக்குவரத்து திட்டமிடலை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு அலுவலகங்களில் தேவையற்ற பொருட்கள் அகற்றப்பட்டதன் மூலம் நான்காயிரத்து நூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். வாக்காளர் தீவிர திருத்த படிவங்களை இணையதளம் மூலம் நிரப்புவதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உலக துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அனீஷ் பன்வாலா வெள்ளிப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.